ஹலோ கைஸ், அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா July fourth தான் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. இண்டிபெண்டன்ஸ் டேனாவே இங்கே பப்ளிக் ஹாலிடே தான். சரி, நைட் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஆக்சுவலி நாங்கள் இருக்க ஏரியாவில் ஒரு பக்கத்தில் ஒரு பார்க்கில் தான் வந்து ஃபயர் ஒர்க் போட்டுருந்துச்சு. பட் அங்கே செம்ம க்ரௌடாக இருந்தது, டிராஃபிக்கில் போகவே முடியல. சரி, வேறு பக்கம் நின்று பார்க்கலாம், அந்த பார்க்கிட்ட இருந்து தான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸாக கொஞ்சம் ஷாப்ஸ்லாம் இருக்கும், அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஃபயர் ஒர்க் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டென் ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு போட்டுருந்துச்சு. அதே மாதிரி டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை வேறு ஏதாவது மெமோரியல் இந்த மாதிரி டேஸில் வந்து கரெக்டாக வந்து ஃபயர் ஒர்க்ஸ் கண்டிப்பாக இருக்கும் ஏதாவது ஒரு சில இடத்துல. இது வந்து கவர்மெண்ட்டே வந்து பண்ணுவாங்க போல், இந்த மாதிரி ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும். இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்க இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரேட் இந்த மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் ஆக்சுவலி நான் வீடியோ ஷூட் பண்ணல. ஆனால் அதுவும் வந்து ஒரு சில ஏரியாஸில் வந்து இருக்கும். ஆனால் வந்து ஃபயர் ஒர்க்ஸ்க்கு வந்து அந்த பார்க்கிட்டே போய் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் எல்லோரும் சொன்னாங்க ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு. பட் இவ்வளோ கூட்டமாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. நிறைய பேர் கார் மேலே உட்காந்துட்டு அந்த மாதிரி ரொம்ப நேரமாக டைம் வெயிட் பண்ணிலாம் பார்த்துட்டு போனாங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.